அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Guru peyarchi 2024 வருகிற 1/5/2024 அன்று மதியம் 1 மணி அளவில் குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதன் மூலமாக ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அவர் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டம், ஒத்துழைப்பு அண்ட் மரியாதை கிடைக்க புலம்பும் காலம். மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்லிடுறேன். அதிர்ஷ்டம், ஒத்துழைப்பு அண்ட் மரியாதை கிடைக்க புலம்பும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சுமாராக இருக்கும், குரு பயிற்சி அந்தளவுக்கு நன்மை தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா நினச்சி செய்கிறது என்னமோ போட்டு நினச்சதை விட ரொம்ப மோசமாக பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு, அதிர்ஷ்டம் இல்லாத ஆள் அப்படின்னு புலம்புற மாதிரியும், மற்றவங்க சூழலும் ஒத்துழைப்பு கொடுக்கல, ஒப்பு வைக்க போகிறப்ப மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல பழமொழி. அப்படி மற்றவங்க ஒத்துழைப்பு கொடுக்கல, யாரும் எனக்கு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு. அண்டு மரியாதை ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க, எனக்கு நான் அது என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அதுக்கேற்றபடி தான் சூழலும் இருக்குது அப்படின்லாம் லைட்டாக புலம்புற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஜென்ம குருவாக வருகிறார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னா டோட்டலாக ஆகாதவன். நீங்கள் அசுர குரு, அதாவது சுக்கிரன். உங்கள் இந்த ரிஷப லக்னம் அண்டு ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவர் பார்த்தீங்கன்னா அசுர குரு, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். ஆனால் இந்த தேவ குரு அங்கே வந்து உட்கார்றப்ப, குரு பகவான் வர்றப்ப அவர் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சிப்பார். உங்கள் இயல்புக்கு மாறாக இப்போ பிஹேவ் பண்ணுறது முடியாமல் இருக்கும். எல்லோர்ட்டையும் நல்ல பேர் எடுக்க முடியாது அவங்கவுங்க. அதனால தான் மூட் அவுட் ஆகும்.
ஆனால் திட்ட முடியாதபடி இருப்பீங்க. மற்றவங்க திட்டுறாங்கன்னா ஒரு திட்டு திட்டுனா ரெண்டு திட்டு திட்டணும்னு உங்களுக்கு தோணும். பட் இப்போல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமாக, இப்போ ஜென்ம குருவாக வர்றப்ப இந்த மாதிரி அதிர்ஷ்டமே இல்லைன்னு புலம்புறப்ப, ஒத்துழைப்பே இல்லைன்னு புலம்புறப்ப, மரியாதையே கிடைக்கலன்னு புலம்புறப்ப உடம்பு மனசை பாதிக்கும். ஒரு நிம்மதி இல்லை, உடம்பை கவனிச்சுக்கணும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். அதனால தான் நான் அந்த ப்ரீவியஸாகவே கொடுத்துருப்பேன், 3rd rank கொடுத்துருப்பேன். 3rd ரேங்க்குனாக்க ஜஸ்ட்டு 40%. ஸோ ஃபெயிலாக்க வேணான்ட்டு. ஏன்னா நல்ல தசாபுத்தி இருந்துருச்சுன்னா 40% அண்ட் எபோவ் வந்துடுவீங்க. கெட்ட தசாபுத்தின்னா 40%க்கே நீங்கள் ஆன்ம சாதனையெல்லாம் பண்ணிக்கணும். பண்ணால் ஏதோ பாஸ் மார்க் வாங்கி ஏதோ தப்பிச்சோண்டா, வித்து ஹெல்டு இல்லாட்டி ஃபெயில்னு ஆகாமல் நம்ம தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு. அதுக்காக தான் உங்களுக்கு 40% தான் இந்த குரு பயிற்சி நன்மைகளை கொடுக்கும். கவனமாக இருக்கணும். இந்த குரு பகவான் லக்னத்தில் உட்காந்து 5ஆம் இடத்தை பார்க்குறார். ஸோ பார்க்குற இடத்துக்கு நல்லது தானே சார் பண்ணணும், அதுக்கு அதிர்ஷ்டம் இருக்க தானே செய்யணும். அதிர்ஷ்டமாக இருக்குது, நல்லா இருக்குன்னு நீங்கள் நினச்சி செய்வீங்க. ஆனால் 5ல் உள்ள கேது அப்படி ஒரு குழப்பத்தை கொடுத்து, ஏன்னா கேது பார்த்தீங்கன்னா 7, 12 கூடிய இந்த செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடியவர். உங்களுக்கு அப்படி ஒரு குழப்பத்தை கொடுத்து மற்றவங்க வழியாக இழப்பு, நிம்மதி இல்லாத தன்மை, வெட்டி அலைச்சல், வீண் விரயத்தை கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால தான் அதிர்ஷ்டமே இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இருக்கும், கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க, நானும் நம்பிக்கையோடு செஞ்சேன், எனக்கு அந்தளவுக்கு இல்லை, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டியிருக்கும். அவர் 7ஆம் இடத்தை பார்க்குறார். 7ஆம் இடத்தை பார்க்குறப்ப மற்றவங்க சூழல்லாம் வந்து பாசிட்டிவாக தானே இருக்கணும். ஏன்னா ஒரு சுபக்கோள் இருக்கும் இடத்தை தான் கொஞ்சம் கெடுப்பார். அதாவது லக்னத்தை, that is உடம்பை மனசை கெடுத்து விடுவார். பட் பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவார். இப்போ நல்ல சூழல்கள், நல்ல இதெல்லாம் இருக்கும். ஆனால் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு இந்த, அதாவது லக்னம் ராசி உதயம்னா 7ஆம் இடம் அஸ்தமனம். அங்கே நீங்கள் வீக்காக தான் இருப்பீங்க. மற்றவங்கள டோட்டலாக நம்பி தான் செய்ய வேண்டியிருக்கும். ஏதோ நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னா ஓரளவு ஒத்துழைப்பு கிடச்சி ஓரளவு நன்மை இருக்கும். ஏன்னா குரு பகவான் அந்த அளவுக்கு நன்மை செய்யாத இடத்துக்கு வந்திருக்கார். கோச்சார குரு 7, 12 கூடிய இந்த செவ்வாய் இந்த 1/5/2024 அன்று, அதாவது குரு பயிற்சி அன்று 11ஆம் இடத்துல இருக்கார். அது சிறப்பு, மற்றவங்க வழியாக நன்மைகள் நடக்கும்னு. ஆனால் ஓரிரு மாதங்கள்லேயே அவர் வந்து 11லேருந்து 12 வந்துடுவார். அப்புறம் வக்ரகதியில் பயணிப்பார், இப்படிலாம் இருக்குது. ஓரிரு மாதங்கள் தான் அப்படி பெரிய லாபம் கிடைக்கிற மாதிரி, நன்மை கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் 12ஆம் இடம் வர்றப்ப ஒரு விரயங்கள், வெட்டி அலைச்சல் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால தான் புலம்பும் காலம் அப்படின்ட்டு.
ஸோ செவ்வாய் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு 2 மாதம் தான் ஏதோ நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் விரயம், பிரச்சனை, நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றவங்க சூழல் தான் வலுக்கும், அவங்களுக்கு தான் வலிமை ஏறும், அவங்க தான் உங்களை அலட்சியப்படுத்துறது. சொன்னால் இப்போ சூழல் அப்படி இருக்க, எனக்கு வேலை இருக்கு, எனக்கு பிரச்சனை இருக்கு, நான் என் வேலையை என் பிரச்சனையை முடிச்சுட்டு தானே உங்களை பார்க்கணும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்ட் அதையே குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்கள் 9ஆம் இடத்தை பார்க்கறது, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, நன்மை அளிக்கும். ஆனால் அந்த 9ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கார், அவரே உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் அந்தஸ்து வாங்குறார். தர்ம கர்மாதிபதியாக வந்தாலும் அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப அந்த அளவுக்கு புகழ், மரியாதை இதெல்லாம் கிடைக்கும்ன்ட்டு ஓடுவீங்க. பயங்கர மரியாதை கிடைக்கும், பெரியவங்க வழியாக, மூத்தவர்கள் வழியாக பெரிய அளவுக்கு புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும்னு ஓடுவீங்க. அந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் செய்கிறப்ப அது பாதகமாக தான் முடியும். That is கிடைக்காது. ஏன்னா அவன் நீங்கள் தன்னுங்களை தாழ்த்தி கொள்ளணும். பெரிய ஒரு ஒரு நம்ம சிறந்தவன், மற்றவங்க மதிக்கணும், அந்த எதிர்பார்ப்பெல்லாம் வச்சுக்கக்கூடாது. டோட்டலாக அது சனி பகவான் வேலைக்கார மாதிரி இறங்கிக்கணுன்ட்டேன். ஸோ இப்போ இந்த கோச்சார குருவும் சரியில்லைங்கிறதால கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் 9ஆம் இடத்ததிபதி 9ல் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு பாதகங்கள், பெரிய அப்படியே நிலை தடுமாறச் செய்வதுங்கிற மாதிரிலாம் அந்த சனி பகவான் கொடுக்க மாட்டார். ஏன்னா இப்போ குரு பயிற்சின்னு சொல்லிட்டு சனி எல்லாத்தையும் இழுக்கிறேன் அப்படின்னா முக்கியமான கோள்களை பற்றி சொல்லியே ஆகணும். அப்போ தான் அதெல்லாம் அனுசரித்து தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அப்போ தான் நான் உங்களுக்கு அந்த மார்க்கு, இது புலம்பும் காலம் 3rd rank அப்படின்னு சொன்னதால தான் 40% தான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த சனி பகவான் பெரிய குழப்பங்கள், பிரச்சனைகள், மரியாதை குறைவை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணால் கூட அப்புறம் சமாளிச்சிடுவீங்க. ஓரளவு மட்டமாக கெட்ட பேர் வாங்கினோம், அப்புறம் தப்பிச்சிட்டோம் நல்லபடியாக அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அண்டு ராகு இந்த சனியை போன்று வேலை செய்கிறவர் 11ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு. அவர் கண்டிப்பாக நல்ல லாபத்தை கொடுப்பார். பட் 5ல் இருக்கிற கேது புத்தியில் குழப்பத்தை கொடுப்பார், ஜாக்கிரதை. ஸோ பெரிய அளவுக்கு உங்கள் புத்தியை வச்சு பெரிய ஆலோசனை, பெரிய ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப போட்டு வளர்த்திக்கிட்டு இல்லாமல் கிடைக்கிற வாய்ப்பு கடவுள் கொடுத்த வாய்ப்புன்னு நீ பாட்டு எடுத்து செய்யணும். பெரிய பலன்களை எதிர்பார்த்து செய்யாமல், பெரிய எதிர்பார்ப்போடு செய்யாமல், அமைதியாக நம்மளால் எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமோ செஞ்சுக்குவோம். ஹார்ட் ஒர்க்கு கூட வேணாம். ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் எதிர்பார்ப்பு வந்துடும் அப்படின்னு நான் பல வீடியோவில் சொல்லுவேன். கேஷுவலாக கடவுள் மேலே பாரத்தை போட்டு செஞ்சீங்கன்னா தான் பெரிய அளவுக்கு புலம்பாமல் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லாட்டி இந்த ராகு அபரிமிதமான லாபத்தை, நன்மையை கொடுப்பார்னு அதற்கேற்றபடி வாய்ப்புகள் பேராசையோடு செயல்படுற மாதிரிலாம் ஒரு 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 சூழல் அமைச்சு மற்றவங்க புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் நூதன வழியிலெல்லாம் நம்ம இப்படி பெரட்டி புடலாம் உருட்டி புடலாம்லாம் ஏதாவது செஞ்சிங்க, அது ஆபத்தை விளைவிக்கும். ஏன்னா ராகு கேது பரவாயில்ல லாபத்தை கொடுப்பார் அப்படின்னாலும் கேது கெடுப்பார். குரு பகவான் லக்னத்திலே இருந்து உங்களுக்கு அப்படி ஆகாதவனாக இருக்கிறதால டோட்டலாக எகென்ஸ்டான ஆள். எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கிறது உங்களால் முடியாது. நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி தான். கொஞ்சம் உங்களை அறியாமல் அசுர குருனாலே அசுரத்தன்மை வெளிப்படும். அமைதியாக இருப்பீங்க, ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே வேலையை பார்த்துருவீங்க எதிராக. அதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு பயணிக்கிறப்ப தான் ரொம்ப நல்லது. அண்ட் உங்களுக்கு 4ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 12ஆம் இடத்துல போய் மறையிறது. ஆனால் அவர் உச்சமாக இருக்கிறார். உங்கள் வித்தை திறமையெல்லாம் பிரமாதமாக காட்டுவீங்க. நெட் ரிசல்ட் என்ன கிடச்சிச்சு அப்படிங்கிறப்ப ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். நல்லா தான் செஞ்சோம், முன்னாடி நல்ல லாபம் கிடச்சிச்சு, இப்போ நான் அந்தளவுக்கு இல்லை, நிம்மதி இல்லை, வெட்டி வீண் அலைச்சல் வீண் விரயமாக போயிடுச்சு அப்படின்லாம் வந்து புலம்புற மாதிரி இருக்கும். அண்டு லக்னத்துக்கு 5ஆம் இடத்ததிபதி புதனும் நீச்சமாக இருக்கிறார் 1/5/2024 அன்று, that is குரு பயிற்சி அன்று. ஸோ அதனால் அந்த ஆரம்பத்தில் இது வந்து பிறப்பு ஜாதகம் போல் இது குரு பயிற்சிக்கான பலன்கள்னு பார்க்குறப்ப 5ஆம் இடத்ததிபதியும் இந்த ஸ்டார்டிங்கில், அதாவது முதல் கோணல் முற்றும் கோணல்மாங்கல்ல, அது மாதிரி உங்கள் புத்தியும் தடுமாறுறது, வீக்காக ஃபீல் பண்ணுறது, இப்படிலாம் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி அப்படி நீச்ச கதியில் இருக்கார், நீச்ச வீட்டில் இருக்கார். அண்டு 9ஆம் இடத்ததிபதி ஓரளவு வலுக்கிறதால இந்த பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும். எப்போ ஸ்ட்ரிக்டாக நான் எதை செய்வேனோ செய்ய மாட்டோம். இப்போ பொதுவில் நம்ம எந்திரிச்சா ப்ரஷ் பண்ணிட்டு தானே வேலை பார்ப்போம். ப்ரஷ் பண்ணாமையே நம்ம எதுவும் செய்ய மாட்டோம். அது பெட் காஃபின்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் பயங்கர பேட் ஹேபிட், அது உடல் நலத்திற்கு தீங்கானது தான். காஃபி என்ன சார் தீங்குங்கிறீங்க அப்படிங்காதீங்க. ஏன்னா கிருமிகள் பிரச்சனைகள் இருக்கிறப்ப வாயில் இருக்கிறப்ப அப்படியே நீங்கள் காஃபியை குடிச்சிங்கன்னாக்கா ப்ரஷ் பண்ணிட்டு தான் வேலையை பார்க்கணும், தண்ணி குடிக்கிறதுனா கூட. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அதே போல் இந்த ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அந்த ஜபத்தை பண்ணிட்டு தான், ஜப தியானத்தை பண்ணிட்டு தான் Astro Mind therapy அன்புள்ளங்கள் முடிவு பண்ணிக்கணும். பண்ணிட்டு தான் நான் அடுத்து அன்னைய நாளை தொடங்குவேன். அப்படி கிளம்புற ஏஞ்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துடணும் ஒரு 20 to 30 minutes. சின்ன பசங்க ஒரு 20-25 வயசு உள்ள பசங்க அப்படின்னா 10 to 15 minutes குறையக்கூடாது. ஏன்னா 10 மினிட்ஸே உங்கள்கிட்ட உள்ள குப்பைகள் வெளியேறும். கிட்டத்தட்ட 20-25 தாண்டிட்டீங்க அப்படின்னாலே ஒரு 10 to 15 minutes மேலே குப்பைகள் வெளியில் போகும். 1008 பிரச்சனைகள் வரும். அப்போ தான் நீங்கள் சாந்தமாக முடியும். அதை பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவர் பாதகாதிபதியாக வர்றார். அண்டு உங்கள் லக்னத்துக்கு ஆகாதவனும் உங்கள் லக்னத்தில் வந்து ராசியில் வந்து உட்கார்றதால உங்களால் பண்ண முடியாதபடி சூழல் பிரச்சனைகள் வரும். எதிர்பாராதவைகள் நடக்கும். உடம்பு முடியாமல் போகும். ஏன்னா ஜென்ம குருங்கிறதால எது இருந்தாலும் நான் அதை பண்ணிட்டு தான். நீ ப்ரஷ் பண்ணாமல் வேலையை பார்க்க மாட்டீங்கல்ல, என்ன தான் உடம்பு முடியலன்னாலும். அதே மாதிரி அந்த ஜெப தியானம் பண்ணாமல் Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த நாளை தொடங்கக்கூடாது. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு இன் அடிஷன் டு that உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. நீங்கள் இருக்கக்கூடாது, அதில் கவனமாக இருங்க. இந்த எதிர்பாராத லாபத்தை அப்போ தான் அவர் கொடுப்பார் குரு பகவான். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவர் 8, 11 கூடையவனாக வரார். சரியான பங்குதாரர்கள் வழியாக எதிர்பாராமல் ஒரு நல்ல லாபம் நன்மைகள் உங்களை தேடி வரும். என்னதான் 1008 பிரச்சனை கஷ்டம் மரியாதை இல்லை அப்படி இப்படின்லாம் புலம்பிக்கிட்டு ஒத்துழைப்பு இல்லை அதிர்ஷ்டமே இல்லைன்னு புலம்புனா கூட அந்த லாபம் வரும். எப்போ சின்சியராக அந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.